மார்பிலிருந்து இரத்தம் சொட்ட சொட்ட கொடூரமான முறையில் முதலாளியின் மூலமாக சித்திரவதைக்குள்ளாக்கப்பட்டிருக்கிறார் தர்சினி எனப்படுகின்ற பெண்மணி. இலங்கையிலிருந்து வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் மூலமாக மத்திய கிழக்கு நாட்டுக்கு சென்று அங்கே வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய பெண்மணி ஒருவருக்குத்தான் தற்போது இந்த கொடூர சம்பவம் அரங்கேறியிருக்கிறது. வீடியோ கால் மூலமாக தான் அனுபவிக்கும் துன்பங்களையும் தன்னுடைய காயத்தின் வலிகளையும் சொல்லி கதறி எழுத அந்த பெண்மணியின் அழுகுரல் நெகிழ வைத்திருக்கிறது. சரி, அங்கேதான் தன்னுடைய மனைவிக்கு இவ்வாறான கொடூரங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இங்கே இது தொடர்பான அதிகாரிகளுக்கு சென்று முறையிடுவோம் என்று சென்ற கணவரை இங்கிருக்கக்கூடிய அதிகாரிகள் துரத்தி அடித்திருக்கிறார்கள். எனவே இந்த காணொளி ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்கான காணொளி மட்டுமல்ல, அந்த கணவனினுடைய அழுகுரலுக்கு, அந்த கணவனினுடைய வேண்டுகோளுக்கு நிச்சயமாக ஒரு நீதி கிடைக்க வேண்டும். இந்த காணொலியை பார்த்து கொண்டிருப்பவர்கள் வெறுமனை பார்த்துவிட்டு கடந்து செல்லாமல் முடிந்தளவு பகிர்ந்து கொள்ளுங்கள். உரியவர் கவனத்துக்கு கொண்டு செல்லப்பட வேண்டும். அதேவேளை அந்த மனிதருக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய நோக்கமும். எங்களுடைய சேனலுக்கு வருகின்றவர்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருக்கின்றீர்கள் என்று சொல்லி சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். நாங்கள் போடக்கூடிய செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் பேப்பர் பெடியன் பானு மற்றும் ஒரு காணொலி மூலமாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. அதன்படி இன்றைய தினம் இலங்கையை உலுக்கிய மற்றொரு சம்பவம் பதிவாகி இருக்கிறது. உண்மையில் இந்த சம்பவம் சவுதி அரேபியா நாட்டில், மத்திய கிழக்கு நாடான சவுதி அரேபியாவில் இடம்பெற்றிருந்தாலும் இலங்கையில் இதனுடைய தாக்கம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. காரணம், அங்கே இருக்கக்கூடிய அந்த பெண்ணுக்கு அநீதி இழைக்கப்பட்டிருந்தாலும் இங்கிருக்கக்கூடிய அந்த கணவருக்கும் அநீதி இழைக்கப்பட்டிருக்கிறது என்பதுதான் மிக முக்கியமான உண்மை. சரி, தற்போது என்னென்று சொல்லி சொன்னால், அண்மையிலும் நான் இந்த புலம்பெயர் நாடுகளுக்கு, அதாவது ஐரோப்பிய நாட்டுக்கு இங்கிருந்து எமது தமிழர் பகுதியிலிருந்து சென்ற ஒரு இளைஞர் கொடூரமான முறையில் கொல்லப்பட்டிருந்த அல்லது இறந்த சம்பவம் தொடர்பில் பலவிதமாக பல ஊடகங்கள் மூலமாக செய்திகள் வெளியிடப்பட்டிருந்தன. அது தொடர்பில் நானும் ஒரு காணொலியை பதிவிட்டிருந்தேன். அது தொடர்பில் பார்க்காதவர்கள் நீங்கள் அந்த விடயங்களை பார்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அவர் இங்கு அரச வேலையில் பணியாற்றி கொண்டிருந்த நிலைமையிலும் சட்டவிரோதமான முறையில் வெளிநாடு செல்ல நினைத்தே இவ்வாறானதொரு துன்பத்தை எதிர்கொண்டு இறுதியில் மரணமடைந்திருந்தார் என்பது மிக ஒரு சோகமான செய்தி. எனவே இந்த விடயம் இவ்வாறு இருக்க, சட்ட ரீதியிலாக வெளிநாடு சென்றிருந்தும் தற்போது ஒரு பெண்மணி கொடூரமான முறையில் பல துன்பங்கள் சித்திரவதைகளை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார். இது போன்றதான சம்பவம் இதுதான் முதற் தடவையல்ல. இதே போன்றதான பல சம்பவங்கள் தொடர்ந்தும் இடம்பெற்றுக் கொண்டுதான் இருக்கின்றன. அநேகமான செய்திகளை நீங்கள் ஆரம்பத்திலும் கேட்டிருப்பீர்கள். குறிப்பாக இந்த மத்திய கிழக்கு நாடுகளுக்கு இலங்கையர்கள் பணிப்பெண்களாக, இலங்கையில் இருக்கக்கூடிய பெண்கள் பணிப்பெண்களாக அங்கே செல்வது வழக்கம். பணிப்பெண்களாக என்று சொல்லும்போது வீட்டு வேலைகள், பராமரிப்பு வேலைகள், இவ்வாறான வேலைகளுக்காக இவர்கள் பணிப்பெண்களாக இலங்கையின் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் மூலமாக சட்ட ரீதியாக அவர்கள் இங்கிருந்து அந்த நாடுகளுக்கு அனுப்பப்படுவார்கள். அங்கே அவர்கள் அந்த வீடுகளில் தங்கியிருந்து வேலை செய்து அவர்களுக்கான ஊதியம் மாதாந்த ரீதியில் அந்த வீட்டு உரிமையாளர்களால் வழங்கப்படுவது என்பது பொதுவான விடயம். இது நீங்களும் அறிந்த விடயம். இவ்வாறு செல்பவர்கள் அநேகமானவர்களுக்கு அங்கே இருக்கக்கூடிய வீடுகள் மூலமாக வசதியான வேலைகள், அதே போல சௌகரியமான வாழ்க்கைகள் அமைவதென்பது ஒரு பொதுவான விடயம். அதே போல நூற்றுக்கு இருபதுக்கு மேற்பட்டவர்களுக்கு துன்பகரமான வாழ்க்கையும் துன்பகரமான அனுபவங்களும் அமைவதுதான் மிக சோகமான செய்தி. அவ்வாறான சிலர் கொடுமையான முறையில் கொல்லப்பட்ட தொடர்பிலான செய்திகளையும், அதே போல அநேகமானவர்கள் இவ்வாறு சித்திரவதைக்குள்ளாக்கப்பட்டு மீண்டும் இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தால் இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டதான சம்பவங்களும் நாங்கள் செய்திகள் மூலமாக அறிந்திருக்கின்றோம். அவ்வாறானதொரு மீண்டும் ஒரு கொடியதொரு சம்பவம் தான் இன்று இடம்பெற்றிருக்கின்றது. இந்த விடயத்தை நான் இன்றைய தினம் பேசுவதற்கான காரணம் என்னவென்று சொல்லி சொன்னால், அந்த பெண்மணி இங்கே அழைத்து வரப்பட வேண்டும் என்பதை தாண்டி இங்கே இந்த கணவருக்கும் ஒரு அநீதியான சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. எனவே நிச்சயமாக இந்த இரண்டு தரப்புகளுக்கும் நீதி கிடைக்க வேண்டும் என்பதற்காகவே மிக முக்கியமாக இன்றைய தினம் இந்த செய்தியை தலைப்பாக எடுத்து நான் பேசிக் கொண்டிருக்கின்றேன். அதன்படி இலங்கையினுடைய கொத்மலை பிரட்டாசி பூச்சிக்கோட தோட்டத்தைச் சேர்ந்த இருபத்தி ஆறு வயதுடைய இரண்டு பிள்ளைகளின் தாயான தர்சினி என்பவருக்குத்தான் இந்த மோசமான சம்பவம் அரங்கேறியிருக்கிறது. அதன்படி கணவர் அளித்திருக்கக்கூடிய வாக்குமூலங்களின் பிரகாரம் இந்த பெண்மணி வேலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய வீட்டில் கடந்த மூன்று நான்கு மாதங்களாக இவருக்கான சம்பளம் வழங்கப்படவில்லை என்பதாகவும், தொடர்ந்தேச்சியாக இந்த சம்பளத்தை இவர் அவர்களிடம் கேட்டுக்கொண்டு வந்திருக்கிறார். வீட்டுக்கு நான் பணம் அனுப்ப வேண்டும் அல்லது பிள்ளைகளுக்காக என்னுடைய செலவுகளுக்காக பணம் தேவை என்பதாக, காசு வேண்டும் என்பதாக கேட்டுக்கொண்டு வந்திருக்கிறார். உண்மையில் யோசித்து பாருங்கள், வீட்டு வேலை செய்யக்கூடியவர்கள் இந்த முதலாளிமார் பணம் கொடுத்தால்தான் அவர்களுக்கான செலவுகளோ அல்லது வீட்டுக்கு அனுப்பப்படக்கூடிய செலவுகள் என்பதோ அவர்கள் பார்க்க வேண்டும். வெளியிலிருந்து யாருமே அவர்களுக்கு காசுகளையோ அல்லது எந்த விதமான உதவிகளையோ செய்ய மாட்டார்கள். நிச்சயமாக அந்த குடும்பத்தில் அந்த எஜமானர்களிடமேயே தங்கியிருக்க வேண்டிய கடப்பாட்டில் இருக்கிறார்கள். மூன்று தொடக்கம் நான்கு மாதங்கள் வரையில் அவர்களுக்கு எந்த விதமான சம்பளமோ ஊதியமோ கொடுக்கப்படாவிட்டால் அவர்களுடைய நிலைமை பற்றி சற்று சிந்தித்து பாருங்கள். இவ்வாறான நிலைமையில்தான் அந்த தாயும் அந்த பெண்மணியும் அவர்களிடம் தன்னுடைய அந்த மாத சம்பளத்தை தருமாறு கேட்டிருக்கிறார். இவர் அவ்வாறு கேட்டுக்கொண்டிருக்கும் போதாக அந்த வீட்டு உரிமையாளர் மூலமாக தொடர்ந்தேச்சியாக இவர் வெறுக்கத்தக்க பேச்சுகளுக்கும் உள்ளாக்கப்பட்டிருக்கிறார். இவ்வாறு இவர் தொடர்ந்து அந்த தன்னுடைய சம்பளத்தை கேட்டதன் காரணமாக உடனடியாக அந்த வீட்டினுடைய எஜமானி என்ன செய்திருக்கிறார் என்று சொல்லி சொன்னால், தன்னுடைய மகனை அழைத்திருக்கிறார். அவர் சவுதி அரேபிய நாட்டில் காவல்துறையில் இருக்கக்கூடிய ஒரு நபர், அதாவது போலீஸ் சேவையில் இருக்கக்கூடிய ஒரு நபர் என்பதாகத்தான் கூறப்படுகின்றது. உடனடியாக அங்கே வந்த அந்த நபர் மனிதாபிமானமற்ற முறையில் மூர்க்கத்தனமாகத்தான் செயற்பட்டிருக்கிறார். அந்த பெண்மணியை கொடூரமாக தாக்கியிருக்கிறார். வெறுமனே கைகளால் மட்டுமில்லாமல் கால்களாலும் தான் அணிந்திருந்த அந்த சப்பாத்துக்கள் மூலமாகவும் அவரை தாக்கியிருக்கிறார். இவர் மூலமாக தாக்கப்பட்டு அந்த பெண் விழுந்ததன் பின்னராக கால்களால் அந்த சப்பாத்துக்களால் அவரை ஏறி மிதித்திருக்கிறார். குறிப்பாக அவருடைய மார்பு பகுதிகள், முகம், தலை முதலான பகுதிகளில் தாக்கப்பட்டிருப்பதுடன் இரத்தம் பெற பெற கடுமையாக தாக்கியிருக்கிறார் என்பதாகத்தான் அந்த தாய், அந்த பெண்மணி அழுதழுதவாறு தன்னுடைய கணவனுக்கு தொலைபேசி மூலமாக எடுத்து புகாரை அளித்திருக்கிறார். என்னை எப்படியாவது இங்கிருந்து மீட்டெடுங்கள், என்னை கொடூரமாக சித்திரவதை செய்கிறார்கள் என்பதாக அழுதவாறாக அந்த கணவனிடம் முறையிட்டிருக்கிறார். அந்த பெண்ணினுடைய கணவனான விக்னேஸ்வரன் உடனடியாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்துக்கு சென்று தன்னுடைய மனைவிக்கு இடம்பெறக்கூடிய அந்த அநீதிகள், சித்திரவதைகள் தொடர்பில் அங்கே முறையிடுகின்றார். பின்னர் அவர்கள் வழங்கிய தகவலுக்கு அமைய எந்த வெளிநாட்டு வேலைவாய்ப்பு முகவர் மூலமாக இவர் தன்னுடைய மனைவியை வெளிநாட்டுக்கு அனுப்பினாரோ அந்த இடத்துக்கு சென்று நீங்கள் தொடர்பில் முறையிடுங்கள் அல்லது புகாரிடுங்கள் என்பதாக அவர்கள் சொல்லி அனுப்பியிருக்கிறார்கள். உடனடியாக இவரும் தன்னுடைய மனைவியை எந்த முகவர் நிலையத்தின் மூலமாக அனுப்பினார்களோ அங்கே சென்று தொடர்பில் முறையிட்ட போது அங்கே இருக்கக்கூடிய அந்த ஊழியர்கள் மூலமாக இவர் அங்கிருந்து அடித்து விரட்டப்பட்டிருக்கிறார். இதன் பின்னராக அவர் என்ன செய்வதென்று தெரியாமல் உடனடியாக கொழும்பில் இருக்கக்கூடிய வாழைச்சேனை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட போலீஸ் நிலையத்தில் சென்று இது தொடர்பான முறைப்பாடுகளையும் பதிவு செய்திருக்கிறார். இதன்போதாக போலீசார் மேற்கொண்ட விசாரணைகளின் பின்னராகத்தான் போலீசாரிடமும் இது தொடர்பில் அவர் முழுமையான தகவல்களை அளித்திருக்கிறார். தன்னுடைய மனைவி இவ்வாறாக கொடூரமான முறையில் தாக்கப்பட்டிருந்ததாகவும் பின்னர் கடந்த சனிக்கிழமை இறுதியாக மற்றொரு அழைப்பை வீடியோ கால் மூலமாக அழைத்து பேசியிருந்ததாகவும் அதன்போதாக அவருடைய மூக்கு மற்றும் முகம் காது வழியாக இரத்தம் வழிந்து கொண்டிருந்ததாகவும் காயங்கள் அவருடைய முகங்களில் இருந்ததாகவும் அவர் தெரிவித்திருந்தார். அந்த நிலைமையில்தான் அவர் பேசி கொண்டிருந்த போது அவருடைய மனைவி கூறியிருக்கக்கூடிய விடயம், என்னை இங்கிருந்து எங்கேயோ இடமாற்றம் செய்ய போகிறார்கள், எனக்கு பயமாக இருக்கிறது, எப்படியாவது என்னை இங்கிருந்து மீட்டெடுங்கள், நான் அங்கு வரப்போகின்றேன் என்பதாக அழுது புலம்பியவாறு இறுதியாக அவர் கதைத்து விட்டு சென்றிருக்கிறார் என்பதாகத்தான் கணவர் தெரிவித்திருந்தார். இதன் பின்னராகத்தான் அவரும் பதற்றத்துடன் என்ன செய்வதென்று தெரியாமல், யாரிடம் நீதி கேட்பது, யாரிடம் முறையிடுவது என்று தெரியாமல் தான் இவ்வாறு ஒவ்வொரு ஒரு இடங்களாக சென்று முறையிட்ட போதும் அங்கே அவர்கள் இவருக்கான நீதியை வழங்காது இவ்வாறு மோசமான முறையில் விரட்டி அடிக்கப்பட்ட சம்பவமும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது என்று சொல்லித்தான் கூறலாம். எனவே இந்த விடயம் இவ்வாறு இருக்க மீண்டும் இவர் நுவரெலியாவில் இருக்கக்கூடிய தன்னுடைய சொந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வெளியுறவு சேவை அலுவலகத்திற்கு சென்றிருக்கிறார். அங்கே தன்னுடைய மனைவி தொடர்பிலான விடயங்களை முறையிட்டிருந்த போது அந்த வெளியுறவு சேவை அலுவலகத்தில் வேலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு உத்தியோகத்தர் அவர் கூறியிருக்கக்கூடிய விடயம், அதாவது ஆரம்பத்தில் அந்த முகவர் நிலையங்கள் மூலமாக இவர் அடித்து விரட்டப்பட்டார் என்று சொல்லலாம். அதை தாண்டி இவர் செய்திருக்கக்கூடிய விடயம் மேலும் கோபத்தையும் எரிச்சலையும் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது. காரணம் என்னவென்று சொல்லி சொன்னால், ஏக்கத்துடன் ஒரு நீதி வேண்டியதாக இந்த கணவர் அங்கே சென்று முறையிட்ட போது அந்த உத்தியோகத்தர், நீங்கள் விரும்பியபடியாக பெண்களை வெளிநாட்டுக்கு அனுப்பவோ அல்லது இங்கே கூட்டிக் கொண்டு வரவோ எங்களால் முடியாது, பெண்களை பராமரிப்பதற்கு முதுகெலும்பு இல்லாவிட்டால் பிறகு எதற்காக இங்கிருந்து வெளிநாட்டுக்கு அனுப்புகின்றீர்கள் என்பதாக கடும் தொனியில் காயத்தை ஏற்படுத்தக்கூடியதாக அந்த சொற்களை அவர் முதிர்ந்து தள்ளியிருக்கிறார். உண்மையில் அந்த உத்தியோகத்தினுடைய பதில் ஏமாற்றத்தை தான் தந்திருக்கிறது. அவர் என்னவாறாக என்ன தொனியில் பேசினார் என்பது முற்றுமுழுதாக எமக்கு தெரியாது. ஒருவேளை அந்த கணவருக்கு புத்திமதியூட்டும் வகையிலாக அந்த கருத்தை சொல்லியிருந்தாலும் இவ்வாறானதொரு வார்த்தையை சொல்லி மீண்டும் காயப்படுத்தி இருக்கிறார் என்பதுதான் ஒரு சோகமான செய்தியாக இருக்கின்றது. சரி, இது மட்டும்தான் என்று சொல்லி பார்த்து கடந்து செல்வோம் என்று சொல்லி சொன்னால், இது மட்டுமல்லாமல் உங்களுடைய மனைவியை இங்கே நாட்டுக்கு திரும்ப கொண்டு வர வேண்டுமாக இருந்தால் கிட்டத்தட்ட எட்டரை லட்சம் ரூபாய் வரையில் நீங்கள் கட்ட வேண்டியதாக இருக்கும் என்பதாகவும், அல்லது இறந்தாலும் பிணத்தை கொண்டு வருவதற்கும் பணம் வேண்டும் என்பதாகவும் கடும் தொனியில் இவ்வாறான வார்த்தைகளை உமிழ்ந்து தள்ளியிருக்கிறார். உண்மையில் யோசித்து பாருங்கள், அவ்வாறான தருணத்தில் அந்த கணவரினுடைய மனம் எவ்வளவு பாடுபட்டிருக்கும் என்று சொல்லி. எனவே இவ்வாறாகவும் மத்தியில் பல துறைகள் பல திணைக்களங்களில் சில அதிகாரிகள் சில உத்தியோகத்தர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் தவிர்க்க முடியாத உண்மை. சரி, அவர் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் அல்லது இந்த கணவன் மீதாக இவ்வாறு ஒரு பிழை இருக்கும் என்கின்ற நல்ல நோக்கத்தில் இவ்வாறான வார்த்தைகளை உமிழ்ந்து தள்ளியிருந்தார் என்று சொல்லி சொன்னால் நிச்சயமாக அது வரவேற்கத்தக்கது. ஆனால் காயப்படுத்தும் நோக்கில் இவ்வாறான வார்த்தைகளை அவர் உதித்திருந்தால் நிச்சயமாக அதுக்கு பொறுப்பு கூற வேண்டிய தேவை இருக்கிறது.
இது தொடர்பில் தற்போது போலீசாரும் தீவிரமான விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இவருக்கு அநீதியை ஏற்படுத்தி இருப்பவர்கள் தொடர்பில் சரியான நீதி கிடைக்க வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய எதிர்பார்ப்பும். அதேவேளை இதுவரையில் யாரும் இவருக்கு உதவுவதற்காக முன்வரவில்லை. எனவே என்னுடைய மனைவியை மீட்டு தருமாறு தற்போது அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்திருக்கிறார். அது தொடர்பான செய்தி புகைப்படங்களுடன் கூடியதாக பத்திரிகைகளில் வெளியாகி இருப்பதையும் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவே நிச்சயமாக அந்த மனிதர், அந்த நபருக்கு நீதி கிடைக்க வேண்டும். அதேவேளை தங்களுடைய சேவையை சரிவரச் செய்யாமல் உதாசீனப்படுத்திய அந்த உத்தியோகத்தர்கள் தொடர்பிலும் சரியான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதுதான் மிக முக்கியமான உண்மை. எனவே இது ஒரு செய்தி என்பதை தாண்டி மிக முக்கியமான ஒரு விழிப்புணர்வுடன் சார்ந்த ஒரு செய்தி. பணிப்பெண்களாக வெளிநாடு செல்ல இருக்கின்ற பெண்கள் தொடர்ந்தும் சென்று கொண்டுதான் இருக்கிறார்கள் தற்போது வரை. இவ்வாறு வெளிநாட்டுக்கு செல்வதன் மூலமாக அந்நிய செலாவணி மூலமாக எமது நாடு நன்மை பெறுகின்றது என்பது மிக முக்கியமான உண்மை. அதவ்வாறு இருக்க இலைமறை காயாக இவ்வாறு எங்களுடைய பெண்களும் எங்களுடைய மக்களும் இவ்வாறும் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் மிக முக்கியமான உண்மை. எனவே இலங்கை அரசாங்கம் கையேந்தி நிற்கின்ற அந்த கணவனுக்காகவும் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற அந்த இரண்டு பிள்ளைகளுக்காகவும் சித்திரவதைகளையும் துன்பங்களையும் எதிர்நோக்கி கொண்டிருக்கின்ற அந்த பெண்ணினுடைய நிலைமையும் கருத்தில் கொண்டு உடனடியாக இதற்கான சட்ட ரீதியான நடவடிக்கைகளை மேற்கொண்டு மீண்டும் அந்த பெண்ணை நாட்டிற்கு கொண்டு வருவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்பதுதான் அனைவருடைய எதிர்பார்ப்பும். எனவே இந்த காணொலியை பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கான இறுதியான என்னுடைய பணிவான வேண்டுகோள், இந்த விடயத்தை பார்த்துவிட்டு கடந்து செல்லாமல் முடிந்தளவு உங்களுடைய சமூக ஊடகங்கள் வாயிலாகவும் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஏனென்று சொல்லி சொன்னால் இந்த விடயம் அநேகமான ஊடகங்களுக்கு தற்போது வரை தெரியாமல் இருக்கின்றது. எனவே அனைவரும் பகிர்கின்ற பட்சத்தில் சகலவிதமான ஊடகங்களுக்கும் இந்த தகவல் கிடைக்கப்படுகின்ற பட்சத்தில் அனைத்து ஊடகங்களும் இந்த விடயத்தை பேசுபொருளாக்கி பேசுகின்ற நிலைமையில் அரசாங்கம் ஏதோ ஒரு வகையில் கட்டாயமாக இதற்கு பதிலளிக்க வேண்டிய தேவை வரும். உரிய நிறுவனத்திற்கும் உரிய திணைக்களங்களுக்கும் இந்த விடயம் தொடர்பிலான செய்திகளும் செல்லும் என்பது மிக முக்கியமான உண்மை. எனவே இதனுடைய பொறுப்பை உணர்ந்து நிச்சயமாக அதை மட்டும் நீங்கள் செய்யுங்கள். அதுதான் என்னுடைய வேண்டுகோளாகவும் இருக்கின்றது. இதே போன்று தொடர்ச்சியாக செய்தி நிலைமைகளை அறிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். மற்றும் ஒரு காணொலி மூலமாக சந்திப்போம். தற்போது உங்களிடம் இந்த விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம் உறவுகளே.